அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு Rabiya Cookingல என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாங்காய் சட்னி தாங்க செய்ய போகிறோம். அந்த மாங்காய் சட்னிக்கு ஃபஸ்ட்டு தேவையான பொருட்கள் வந்து பார்த்துடலாம். நான் வந்து இந்த மாதிரி மாங்காய் துண்டு 2 துண்டு எடுத்திருக்கேன். இதை வந்து தோல் சீவி எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து காஞ்ச மிளகாய் வந்து நான் ஒரு 6-7 வந்து சேர்த்துக்கிறேன். நான் வந்து நல்லா காரசாரமாக அரைக்க போகிறேன். அதனால் ஒரு 8 காஞ்ச மிளகாய் நான் வந்து எடுத்திருக்கேன். உங்களுக்கு நீங்கள் வந்து காரத்துக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ எடுத்துக்கோங்க. அடுத்து மீடியம் சைஸ் தக்காளி 2 எடுத்திருக்கேன். ஒரு 5 சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். ஒரு 8-10 8-9 பல் பூண்டு எடுத்திருக்கேன். அடுத்து கொஞ்சம் புதினா, கொஞ்சம் மல்லி இலை எடுத்திருக்கேன். அடுத்து வந்து இது எல்லாத்தையும் வதக்கணும். வதக்கும் போது ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம் வந்து சேர்த்துக்கணும். இப்போ இது எல்லாத்தையும் எப்படி செய்யறது சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ ஒரு பேன் வச்சுருக்கேன். இப்போ இதில் இது நல்லா காஞ்சதுக்கப்புறம் இதில் கொஞ்சம் எண்ணெய் வந்து ஊற்றிக்கிறேன். இப்போ இதில் வத்தல் வந்து வறுத்து எடுத்துக்கிறேன். இப்போ இந்த வத்தல் வந்து வறுத்தாச்சு. இப்போ இதை எடுத்துடலாம். அடுத்து இதுலேட்டு ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம், அடுத்து மாங்காய் சேர்த்துக்கிறேன். அடுத்து பூண்டு சேர்த்துக்கிறேன். அடுத்து தக்காளி சேர்த்துக்கிறேன். அடுத்து தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். இந்த மாங்காவும் தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதில் கொஞ்சம் கருவேப்பிலை, அடுத்து வெங்காயம், அடுத்து மல்லி புதினா. இது ரொம்ப வதக்கக்கூடாது. போட்டுட்டு ஒரு கிளறு கிளறிட்டு ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிடணும். அவ்வளோதாங்க. இப்போ இதோட மிளகா சேர்த்துடலாம். காஞ்ச மிளகா சேர்த்துட்டு இதை நல்லா ஆற வச்சுட்டு இதை அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ இது நல்லா ஆறிடுச்சு. இப்போ இதை வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணியெல்லாம் ஊற்ற வேண்டாம். தண்ணி இல்லாமையே அரைச்சிக்கணும் இது.
சூப்பரான மாங்காய் துவையல் வந்து நல்லா காரசாரமான துவையல் வந்து ரெடி ஆயிடுச்சு. இது தோசைக்கு இட்லிக்கு வந்து ரொம்ப சூப்பராக நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் கமெண்ட் ஷேர் பண்ணிக்கோங்க. என்னோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.